ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்னோட valagapu வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் valagapu function சர்ச் பக்கத்தில் ஒரு ஹாலில் தான் நடந்தது. கம்யூனிட்டி ஹால், சின்ன ஹாலில் தான். சர்ச் பக்கத்தில் பெரிய இடம் இருந்ததுனால அங்கேயே நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தோம். வழக்கம் போல் அம்மா வீட்டிலேருந்து எல்லா வகையான சீரும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஒம்பது வகையான சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு பார்த்தா அஞ்சு வகையான சாதம் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா சாங்கியத்துக்காக தான் செய்யணும்னு சொன்னாங்க. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு லேட்டாக தான் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணோம். ஆயர் வந்து ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம். ஏன்னா delivery க்கு நிறைய செலவாகும், ஏன் இதில் செலவு பண்ணணும் அப்படின்றதால சிம்பிளாக தான் பண்ணோம். மேக்கப் கூட நான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணலை. ஏன்னா நான் நிறைய வெயிட் வேறு நான் போட்டுட்டேன். ஸோ என் ஃபேஸ் வந்து டோட்டலாக மாறிட்டுச்சு. மாலெல்லாம் மாற்றிட்டு ஐயர் வந்து கிளம்பிட்டாரு. அப்புறம் ஒரு சடங்கு பண்ணணும்னு சொல்லி என்னை குனிய வச்சு ஒரு வெள்ளை வேட்டியை சுற்றிட்டு முதுகில் வந்து வாழை இலையும் அதுக்கு மேலே வந்து இளநீரும் பாலும் ஊற்றுனாங்க. அங்கே இருக்கிற ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட ஊற்றிருப்பாங்க. ரொம்ப முதுகு வலியே வந்துடுச்சு. அப்புறம் ஒன்ஸ் அதை ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் புடவை மாற்ற சொன்னாங்க. இதில் தான் ஒரு ஃபன்னே இருக்குது. புடவைய அம்மா வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. நான் பார்த்து பார்த்து எடுத்தேன் அந்த புடவைய. ப்ளவுஸ் மட்டும் நான் கொண்டு வந்துட்டேன். புடவைய நான் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அம்மாவும் மறந்துட்டாங்க. ஸோ அந்த என்டையர் function ஃபுல்லாகவே இந்த பழைய சாரி கட்டியே முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் எங்கடா அந்த புது புடவையை கட்டுறதுன்னு. அங்கே இருக்க எல்லாரும் சந்தன நலங்கு வளையல்லாம் போட்டு விட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடு. என் ஃபேஸில் நிறைய பிளாக் ஸ்பாட் வந்ததுனால எல்லாரும் வந்து உனக்கு பொண்ணு தான், சிலர் பையன்தான் அப்படின்னு சொன்னாங்க. என் மனசில் வந்து நல்லபடியாக ஒரு குழந்த பிறந்தா போதும் அப்படின்னு மட்டும்தான் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ஃபைனலாக எல்லாருமே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு என்னோடய delivery, normaldelivery எப்படி ஆச்சுன்றதை வீடியோ உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பாய்.